அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. நம்முடைய இந்த Quran Class இதுவரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் சரியான முறையில போயிட்டு இருக்குது. நம்மளுடைய பாடங்களுடைய அளவு கிட்டத்தட்ட முக்கால்வாசி கடந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் ஒரு சில சட்டங்கள் தான். இது ஒரு 4 அல்லது 5 நாளுக்குள்ள இதனுடைய சட்டங்கள் எல்லாத்தையும் முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா உங்களுடைய முயற்சி தான். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளோ இந்த தெளிவா பாக்குறீங்களோ, இதனுடைய வீடியோக்களை இதனுடைய முறைகளை எவ்வளவு தெளிவா பார்த்து கவனிக்கிறீங்களோ அதனுடைய அளவுக்கு தான் உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். நீங்க இதுல கவனக்குறைவா இருந்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பா இது முடியாது. நம்மளுடைய வீடியோக்களை தினமும் விடாம பார்த்துட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். நானும் டெய்லியும் போடுறதுக்கு முயற்சி செய்யறேன். இன்னும் ஒரு 4-5 வீடியோ தான் நல்லா ஞாபகம் வச்சு பார்த்துக்கோங்க. அது முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா நம்ம குர்ஆன் ஓதுற அளவிற்கு நம்ம தேர்ச்சி அடைஞ்சிடலாம். அதற்கு பின்னதாக நம்முடைய தஜ்வீத் கிளாஸோ அல்லது மற்ற எதுவும் கிளாஸோ இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா சிலருடைய சந்தேகங்கள் கேட்கறாங்க. ஓகே, எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய வாட்ஸ்அப்லயோ அல்லது கான்டாக்ட்லயோ போன் கால் மூலியமா எது மூலியமோ கேட்டுறாங்க, அது ஓகே தான். ஆனா இன்னும் சில நபர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா இது ஆன்லைன் கிளாஸா எடுக்கலாம், எனக்கு தனிப்பட்ட முறையில சொல்லித்தாங்க, இதுல பேசுறது இதுல வைக்கிறது எனக்கு அவ்வளவா ஒரு திருப்தி ஏற்படலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறது என்னுடைய பிளானிங்லேயே இல்லை. அது எடுத்தா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா உங்களை எல்லாத்தையும் சொல்லுவேன். காரணம் ஏன்னு சொன்னா டெய்லியும் என்னால எடுக்க முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சந்தேகம் தான். அதனால நான் வாக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு நான் வரேன்னு சொல்லிட்டு அதை வராம இருக்கிறது ரொம்ப ஒரு தப்பாவும் இருக்கு. அதனால என்னால டைம் ஒதுக்க முடியும் அப்படிங்கிற எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா கண்டிப்பா உங்க எல்லாத்தையும் நான் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். சரி, எனவே இன்னைக்கு நம்மளுடைய பாடங்கள் என்ன அப்படின்னு கேட்டா அல்லாஹ் என்ற வார்த்தை தான். இந்த அல்லாஹ் என்ற வார்த்தையை நம்ம எப்படி எல்லாம் உச்சரிக்கலாம் அப்படிங்கிற முறை தான். ரெண்டே முறை தான். ஒண்ணு, அல்லாஹ்ங்கிறத வல்லினமா உச்சரிக்கணும், அதாவது வாய் நிரம்ப சொல்ல. அப்படி இல்லைன்னா இன்னொரு முறை இருக்குது லில்லாஹ், அதாவது வாய் நிரம்ப இல்லாம நம்ம நார்மலா மெல்லினமா எப்படி சொல்லுவோமோ அதே முறையில சொல்றது இன்னொரு முறை. இந்த ரெண்டு முறையினுடைய சட்டத்தையும் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். நம்ம ராவுக்கு என்னெல்லாம் சட்டம் பார்த்தோம் ஞாபகம் இருக்குதா? அந்த ராவுக்கு ஜபரோ அல்லது பேசோ இருந்துச்சுன்னா அதை வல்லினமா ஓதணும். அர் ரஹ்மான் அப்படிங்கிற உதாரணத்தை பார்த்தோம். அதுவே ஜெர்ரு இருந்துச்சுன்னு சொன்னா, ஒரு ராவுக்கு ஜேர் இருந்துச்சுன்னு சொன்னா எப்படி ஓதணும்? அதை மெல்லினமா ஓதணும். மிர்தாபு அப்படிங்கிற ஒரு முறையும் பார்த்தோம். இது வல்லினம் மெல்லினம் ரெண்டும் கலந்திருக்கு, சரிங்களா? இப்போ இந்த சட்டத்தை மாதிரிதான் அல்லாஹ்வுடைய லாமையும் உச்சரிக்கணும். அல்லாஹ்வுடைய லாமுக்கும் அதே தான். ஒரு ஜபரோ பேசோ இருந்துச்சுன்னு சொன்னா அந்த அல்லாஹுவ அல்லாஹ் அப்படின்னு சொல்லி வாய் நிரம்ப சொல்லி பழகணும். அதாவது வள்ளினமா சொல்லி பழகணும். அல்லாஹ் அப்படின்னு சொல்லி பழகணும். அப்படி இல்லை அந்த அல்லாஹ்வுடைய லாமுக்கு ஜெர்ரு இருந்துச்சுன்னு சொன்னா அப்போ அந்த ஜேரை என்ன செய், ஜேர் வந்த காரணமாக இத மெதுவா நம்ம எப்பயும் போல லில்லா அப்படின்னு சொல்லிடணும். அல்லாஹ் அப்படிங்கிறதுக்கும் லில்லா அப்படின்றதுக்கும் வித்தியாசத்தை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னைக்கு நம்ம என்ன பாடம் பார்க்க போறோம்? அல்லாஹ்ங்கிற இந்த வார்த்தையினுடைய சட்டத்தை தான். இந்த அல்லாஹுக்கு ஜபரோ பேசோ இருந்துச்சுன்னு சொன்னா அதை வல்லினமா ஓதணும், வாய் நிரம்ப ஓதணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கரெக்டா? இந்த வாய் நிரம்ப உச்சரிக்க வேண்டும். இப்போ அந்த சட்டத்தை பார்க்கலாம். இப்போ ஜபரு, பேசு, ஜேரு, இந்த மூணே மூணு ஹரக்கத்தை தான். இதுல ஜபருக்கும் பேசுக்கும் வாய் நிரம்ப ஓதணும். இந்த ஜேருக்கு என்ன நம்ம மெல்லினமா எப்பயும் போல ஓதுனாலே போதுமானது. இப்ப வாங்க ஜபரை பார்க்கலாம். ஹம்சா நூன் ஜேரு இன் நூன் லாம் ஜபரு நல் லாம் கடா ஜபரு லா இன்னல்லாஹ ஹ ஜபரு ஹ இன்னல்லாஹ. இப்ப பாருங்க, இந்த நூன் இந்த லாம் இது ரெண்டுக்கும் தான் நம்ம தொடர்பு. இந்த நூன்னா நூன் இல்ல, இந்த ஜபரு இந்த லாம் இது ரெண்டுக்கும் தான் நம்ம இங்கே கவனிக்க வேண்டிய பாடம். அதாவது இதுதான் அல்லாஹ்வுடைய லாம், சரிங்களா? இந்த லாம் தான் இங்க முக்கியம், பாடத்திலே இது கணக்கில் படுறது. இந்த லாமுக்கு முன்னால, இந்த அல்லாஹ்வுடைய லாமுக்கு முன்னால ஜபர் இருந்துச்சுன்னு சொன்னா இந்த அல்லாஹ்ங்கிற வார்த்தைய வல்லினமா உச்சரிக்கணும், வாய் நிரம்ப சொல்லணும். இன்னல்லாஹ், புரிஞ்சா? இன்னல்லாஹ் அப்படின்னு உச்சரிக்கணும். அடுத்து பாருங்க, கால காஃப் அலிஃப் ஜபர் கா, லாம் லாம் ஜபர் லல், லாம் கடா ஜபர் லா, கால் அல்லாஹ் ஹா பெசுஹு கால் அல்லாஹு. இப்போ இந்த அல்லாஹுடைய லாமுக்கு முன்னால ஜபர் இருக்குது, கரெக்டா? இது அல்லாஹுடைய லாம், இதுக்கு முன்னால ஜபர் இருக்கு. எனவே இந்த அல்லாஹுவ வல்லினமா வாய் நிரம்ப ஓதணும். எப்படி ஓதுவீங்க? கால் அல்லாஹ். இதுதான் சட்டம். இதே மாதிரிதான் ஃபுல்லாவே. செமிஅ, இங்க அல்லாஹ் இருக்கு, இங்க அல்லாஹுக்கு முன்னாடி ஜபர் இருக்கு, அதனால செமி அல்லாஹ் நல்லா வல்லினமா வாய் நிரம்ப ஓத பழகிட்டாலே போதும். அடுத்த சட்டத்தை பாருங்க. இப்போ பேஸ் ஜபர் பார்த்தோம், இப்போ பேஸ் என்ன இருக்கு? ஹுதூதுல்லாஹ். ஹா பேசு ஹு, தால் வாவ் பேசு தூ, ஹுது தால் லாம் பேசு துல், லாம் கடா ஜபர் லா, ஹா ஜெருஹி ஹுதூதுல்லாஹி.
இந்த தாலுக்கு என்ன ஹரக்கத் இருக்குது? இதுல பேஸ் இருக்கு. அதனால இந்த அல்லாஹ்வுடைய லாமுக்கு முன்னால பேஸ் இருக்கிறதுனால இத வாய் நிரம்ப ஓதணும். அவ்வளவுதான். ஹுதூதுல்லாஹ். அடுத்து யா பேசு யு, ராயா ஜேரு ரி, யுரி, தால் லாம் பேசு துல், லாம் கடா ஜபர் லா, யுரீதுல்லா, ஹா பேசு ஹு, யுரீதுல்லாஹு, யுரீதுல்லாஹு. இதுல அல்லாஹ்வுடைய லாம் இருக்கு, முன்னால பேஷ் வந்திருக்கிறனால இத வாய் நிரம்ப ஓதணும். அவ்வளவுதான். ஹா லாம் ஜபர் ஹல், காப் லாம் பேசு குல், ஹல் குல், லாம் கடா ஜபர் லாம், ஹல் குல்லா, ஹா ஜேர்ஹி, ஹல் குல்லாஹி. நம்ம இப்ப ஜபர் பேஷ் இது ரெண்டையும் பார்த்திருக்கிறோம். அதற்கப்புறம் மூணாவதா இந்த ஜேரு. இந்த ஜேரை எப்படி வாசிக்கணும்னு சொல்லியிருந்தோம்? அல்லாஹ்வுடைய லாமுக்கு முன்னால ஜெர்ரு இருந்துச்சுன்னு சொன்னா இத மெல்லினமா ஓதிரணும். அதாவது மென்மையா நான் எப்பயும் போல ஓதணும். பாருங்க, பா ஜபரு ப, லாம் லாம் ஜேரு லில், லாம் கடா ஜபரு லா, பலில்லா, ஹா பேசு ஹு, பலில்லாஹு. இத மென்மையா மெல்லினமா ஓதுறது எப்படின்னு தெரியுதா? பலில்லாஹு. இத நம்ம வல்லினமா ஓதக்கூடாது. காரணம் ஏன்? இந்த அல்லாஹ்வுடைய லாமுக்கு முன்னால ஜெர்ரு இருக்கிறனால இத மெல்லினமா தான் ஓதணும். அடுத்து தால்யா ஜேரு தி, நூன் லாம் ஜேரு நில், தி நில், லாம் கடா ஜபர் லா, தீ நில்லா, ஹா ஜேரு ஹி, தீ நில்லாஹி. இப்ப பாருங்க, இந்த நூனுக்கு என்ன இருக்குது? ஜெர் இருக்கு. அப்போ தி நில்லாஹி, அல்லாஹ்வுடைய லாமுக்கு முன்னால ஜெர் இருக்கிறனால இத மெல்லினமா ஓதிரணும். அடுத்து ஹம்சா மீம் ஜபர் அம், ரா லாம் ஜேரு ரில், லாம் கடா ஜபர் லா, அம்ரில்லா, ஹா ஜேரு ஹி, அம்ரில்லாஹி. இதனுடைய உச்சரிப்புகள்லாம் புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? ஜபர் பேஷ் இது ரெண்டும் வந்தா வல்லினமா வாய் நிரம்ப ஓதணும். உதாரணமா இன்னல்லாஹ் ஹுதூதுல்லாஹ், இத வாய் நிரம்ப ஓதணும். இந்த ஜெர்ரு வந்துட்டான்னு சொன்னா பலில்லாஹ் பலில்லாஹ் தீனில்லாஹ் அப்படின்னு நம்ம வாய் நிரம்ப இல்லாம வெறுமனையா மென்மையா ஓதிரணும். அதுதான் இங்க பாடம்.
எனவே அல்லாஹ்வுடைய லாம எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிற முறையை நம்ம பார்த்துருக்குறோம். புரிஞ்சிருந்தா? புரியலன்னு சொன்னா கீழே கண்டிப்பா கமெண்ட்ல கேளுங்க, நான் அதற்குரிய விளக்கத்தை நான் தர்றேன் இன்ஷா அல்லாஹ். இதனுடைய சுருக்கம் ஜபரு பேஷ் இது ரெண்டும் அல்லாஹ்வுடைய லாமுக்கு முன்னால இருந்துச்சுன்னா அதை வல்லினமா ஓதணும். அதுவே ஜெர்ரு இருந்துச்சுன்னு சொன்னா அந்த அல்லாஹ்வுடைய லாம மெல்லினமா ஓதணும். இவ்வளவுதான் டிஃப்ரெண்ட். இன்னைக்குள்ள பாடம் இதுவே போதும் அல்ஹம்துலில்லாஹ். இனிமேட்டு அடுத்த ஒரு பாடத்துல கண்டிப்பா சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.